அண்ட் பூர்ணிமா போனதுக்கப்புறம் மாயா எப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்குமே பார்க்க ஆசை தான். ஆனால் மாயா ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, ரொம்பலாம் சோகத்துலலாம் இல்லை. எனிஹவ் யாருமே இல்லாமல் கண்டிப்பாக இருக்க பழகிக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதுதான். என்ன மாயா கொஞ்சம் அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேர்த்தாக இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி. அண்ட் கமல் சாரும் கேட்டிருக்காரு, யார் பெட்டியை வந்து தூக்காமல் விட்டுட்டுனே ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்போது மாயா அஃப்கோர்ஸ் நான் தான் அப்படின்றாங்க. அண்ட் பூர்ணிமா மறுபடியும் இன்னைக்கு பெட்டியோட வந்து நிற்கிறாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்து கமல் சார்ட்டேருந்து மறுபடியும் பேசுறதுக்காக வந்திருக்காங்க. அண்ட் மாயா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, கப்போடு வரணும், சும்மா வெறும் கையோட வந்தோன்னா ஓட ஓட உதைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. அண்ட் இவங்க மாயா வந்து இப்போ அர்ச்சனா கூட நல்லாவே செட் ஆகிட்டாங்க. அண்ட் அர்ச்சனாவுமே மாயா கூட நல்லாவே செட் ஆகிட்டாங்க. அர்ச்சனாவும் மாயாவும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபன் பண்ணிவிட்டு அர்ச்சனா வந்து அவங்களுக்கு நல்லா ஒரு கம்பேனியன் கொடுத்துட்ருக்காங்க. காலையிலேருந்து குளிக்கலாம் குளிக்கலான்னு மாயாவும் அர்ச்சனாவும் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர குளிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி விசித்ரா கிண்டல் பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் மாயாவும் அர்ச்சனாவும் சின்ன குழந்தைங்க வாய்ஸில் பேசி பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டுருக்காங்க. விசித்ராவும் இன்னைக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் போக போக இன்னும் ஆட்கள் குறைய குறைய இன்னும் எப்படி இருக்குமோ தெரில. அண்ட் பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.